அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ யாரோடையாவது பேச முடியுதா பார்த்தீங்களா? யாரோட பேசினாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாதம் பண்ணுறாங்க. வாதம் அப்படின்னா பொதுவாக பார்த்தா வாதம் அப்படின்னாலே உடம்புக்கு வாதம் வந்தால் உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. பேச்சில் வாதம் வந்தால் என்னங்க ஆகும்? அது ஒரு குறைபாடு தானே வாதம் வர்றது. அப்போ வாதத்தோட பேசலாமா அப்படின்னு கேட்டால், வாதம் பண்ணலாமா, அது சரியா தப்பா அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு விஷயத்தை செயல்பட வைக்கணும் அப்படின்னா வாதம் பண்ணுறதுல தவறில்லை. ரொம்ப கட்டாயப்படுத்தி ஒரு முயற்சியில் ஈடுபட வைக்கிறது அதுதான் அந்த வாதம் பண்ணுறது. அதனால் என்ன பிரயோஜனம் இருக்கும்? இப்போ வீட்டில் வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் பிள்ளைங்களோட அப்படின்னா, அது பேச நம்ம பேச பிள்ளைங்க பேச நம்ம பேச இப்படியே வாதம் வளர்ந்துக்கிட்டே போகுமே தவிர அந்த வாதம் வளர்வதனால் ஏதாவது பயன் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நான் வாதம் பண்ணுறதுனால ஒரு பயன் விளையும் அப்படின்னா வாதம் பண்ணலாம். பயன் விளையும் அப்படிங்கிறது தீர்க்கமாக தெரிஞ்சால் வாதம் பண்ணலாம். பயன் விளையுமா விளையாதா ஒரு சந்தேகம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? யாரோடு வாதம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாரோட நம்ம வாதம் பண்ண போகிறோம்? நம்மை விட அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்கள் அவங்கக்கிட்ட போய் வாதம் பண்ணி ஜெயிக்க முடியுமாங்க? விடுவாங்களா அவங்க? வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த காலத்தில் இருந்த சிற்றரசர்கள்லாம் வாதம் பண்ணாங்கல்ல போய், என்ன அவங்களுக்கு விளைவு கிடச்சிது? அதிகார வர்க்கத்தோட வாதம் பண்ணுறதுனால விளையக்கூடியது ஒன்றுமே இல்லை. அப்போ நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுத்து விடுவதா, அதிகாரம் பண்ணக்கூடாதா அப்படின்னா, அந்த அவர்களோடு வாதம் செய்வதை விட செயலில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. வாதம் வந்து அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அதை விட நாம் செயலில் ஈடுபட்டால், வாதத்தை குறைத்தால் அது ரொம்ப நல்லதாக இருக்கும். சரி, அதிகாரம் மிக்கவங்களோட வாதம் பண்ணக்கூடாது. கல்வியாளர்கள், நம்மளை விட அறிவிலை மேம்பட்டவர்கள்கிட்ட போய் வாதம் பண்ணலாமா? வாதம் பண்ணலாம். ஆனால் என்ன ஆகும் தெரியுமா? நம்முடைய அறியாமை அங்கே தெரிஞ்சு போயிடும் எல்லாருக்கும் நடுவில். இவங்களுக்கு வந்து அந்த அளவு தான் போல இருக்கு அறிவு அப்படிங்கிற அளவுக்கு அறிவாளிகள் நம்மளை ஆக்கிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னால் வாதம் பண்ணாலும் பயனில்லை. முதல்ல வாதம் பண்ண போகிறோம் அப்படின்னா யாரோட வாதம் பண்ண போகிறோம், எதுக்காக வாதம் பண்ண போகிறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வாதாடுதல், இப்போ கோர்ட்டில் எல்லாம் வாதாடுதல் நடக்குதில்ல, அந்த வாதாடுறவன் திறமையை பொறுத்து தான் அநீதி வெல்கிறது, நீதி வெல்கிறது, சட்டம் வெல்கிறது, நல்லது வெல்கிறதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியும்.
அதனால் வாதத்திறமை என்பது ஒரு சாதுரியமானது தான். ஆனால் அந்த திறமை வந்து அதிகாரம் மிக்கவர்கள்கிட்ட போனால் பயன் இல்லாமல் போயிடுது. நல்ல அறிவுடையவர்கள்கிட்ட போனால் நாம் அறியாதவர்களாக மாறி போகிறோம். பிடிவாதம் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் என்ன வாதம் பண்ணாலும் அவர்கள் தங்களுடைய பிடிவாத குணத்தை விடமாட்டார்கள். மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடா அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பிடிவாதத்தோடு என்ன பண்ணாலும் நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தோடு இருப்பவர்கள்கிட்ட வாதிட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லுவார். ஒரு கிணறு, இந்த கிணத்துக்குள்ள தவளைகள் இருந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய வெள்ளம் வரும்போது கடல் ஓரத்தில் இருந்த தவளை வந்து கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. கிணத்துக்குள்ளே விழுந்த உடனே அந்த தவளை புதியதாக இருப்பதை பார்த்துட்டு இந்த பழைய தவளை கேட்குது, நீ எங்கேருந்து வந்த அப்படின்னு கேட்குது. புதுசாக இருக்கியே அப்படின்னு கேட்டோன்னே, நான் கடல் தவளை, நான் தான் இங்கே வந்தேன் அப்படிங்குது. கடல்னா என்ன அப்படின்னு அந்த கிணற்று தவளை கேட்குது. அது கடலை பற்றி ரொம்ப விஸ்தாரமாக சொல்லுது. ஆனால் கிணறு கிணற்று தவளை அந்த கடலை பார்த்ததே இல்லை என்ற காரணத்தினால அது அதை ஒத்துக்கவே மாட்டேங்குது. கடல் என்ற ஒன்று இல்லவே இல்லை, ஆ அந்த கடற்கரை ஓரம் என்பது இல்லை, எங்கள் கிணறை விட பெரியது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்னு அந்த தவளை அதோடு வாதிட்டு, அந்த கடல் தவளை வாதிட்டு வாதிட்டு பார்த்து கத்தி கத்தி அது இறந்தே போனது அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்வார். அதனால் நல்லவர்களுக்காக, நல்ல கருத்துகளுக்காக நாம் வாதம் பண்ணுவதை விட வாதிடாமல் செயலிலே இறங்குவது சால சிறந்தது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். குழந்தைகள்கிட்டயோ நம்ம கூட இருக்கிறவங்க கிட்டேயோ உறவினர்கள்கிட்டயோ வேண்டாத விஷயங்களை நம்ம பேசி வாதிடுவதை விட போய் தொலையுது அப்படின்னு விட்டுட்டு அந்த காரியத்தை எப்படி நாம் சாதகமாக ஆக்குவது அப்படிங்கிற அந்த கருத்துக்குள்ளார நுழையும் போது புதிய புதிய வழிகள் நமக்கு தோணும். அப்போ அந்த வழிகளின் மூலம் அவர்களை நாம் நம்முடைய நிலைக்கு கொண்டு வர முடியும். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப சிறந்தது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து நாம் பயணிப்போம்.